Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவான் பன்னிரண்டு இருபத்தி ஆறு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒருவன் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனானால் தேவனை பின்பற்ற கடவன். பின்பற்றுவது என்றால் என்ன? ஒருவர் பின் ஒருவர் போவது பின்பற்றுவது அல்ல. பின்பற்றுவது என்றால் தேவனுடைய கட்டளைகளை கைக்கொண்டு அதன்படி நடந்து, தேவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டு அதன்படி நடந்து அதை மற்றவர்களுக்கு சொல்வதுதான் தேவனை பின்பற்றுவது. ஊழியக்காரர்கள் என்றால் தேவனுக்கு சேவை செய்கிறவர்கள், தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்கிறவர்கள்தான் தேவனுடைய ஊழியக்காரர்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய உண்மையுள்ள வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறோமா? தேவனுடைய வார்த்தைகளை நமக்காக எடுத்துக்கொண்டு நமக்குள்ளாக வைத்துக் கொள்வது அது நமக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக இருக்கும். அவருடைய வல்லமையுள்ள வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். இதுதான் தேவனுடைய ஊழியக்காரர்கள். நாம் தேவனுக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்யும் போது பிதாவானவர் நம்மை கனம் பண்ணுவார். தேவனுக்காக ஊழியம் செய்யும் போது தடைகள் வரும். ஆனால் தேவனுக்காக எதையும் இழந்து ஊழியம் செய்தாலும் நம் பிதாவானவர் நிச்சயமாக கனம் பண்ணுவார். ஆமேன்.